கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் சொல்லும்போது, ஒரு நீதிமான் ஒரு ஒரு ஞானமான இருப்பானா, முதல்ல அவன் என்ன செய்யணும்? வழக்குக்கு விலகுவது விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. ஒரு ஒரு வழக்கு விஷயம் வருதா, த அதில் விலகுது எவ்வளோ நேரத்தில் அதை வந்து ஒரு காம்ப்ரமைஸாக விலக போகிறது அவனுக்கு மேன்மை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம வந்து நம்ம சைடு நீதி இருக்கோ எது இருக்கோ அந்த அந்த வழக்கு போக போக நம்ம காலங்கள், பலன், நம்மளோட பொருளாதாரம் எல்லாமே அடி வாங்கும். அப்போ எவ்வளோ நேரத்தை வெளியே வர்றோமோ அது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத எங்கேயும் தலையிட்டு கொள்வது, வேறு எங்கேயாவது பிரச்சனைகள் தலையிடுறது, வழக்கு சிலவங்க வேணும்னே வாலண்டியராக போய் நிற்பாங்க, சில விஷயத்தில் தலையிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் விலகுவது மனுஷனுக்கு மேன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மூடன் என்ன பண்ணுவான்னா, மூடனானவன் என்ன பண்ணுறான், மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான். மூடன் வந்து தலையிட்டு கொள்வான். ஸோ நம்ம எந்த எல்லா விஷயம் தலையிட்டு கொள்வான். ஸோ இந்த வேளையில் நம்மளும் ஏதாவது பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகளை நம்மளாவே அதை வளர்த்துக்கிட்டே இருப்போமானால், ஒரு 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 பிரச்சனை வருது, அதை நம்ம நினச்சா சால்வ் பண்ணலாம். நம்ம ஆனால் நம்ம சைடு நியாயம் கொஞ்சம் இருக்கிறதுனால நம்ம இன்னும் அதை பெருசாக்குவோம் அப்படின்னு நினச்சி போனால், இந்த வேலையில் நம்ம ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம், அந்த பிரச்சனையை முடிக்க விரும்புவோம். லைஃப்பில் எல்லாமே பிரச்சனை வருது, அதை முடிக்கிறதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அதுக்கு சில காம்ப்ரமைஸ் ஆகும்போது சில விஷயங்கள்ல கொஞ்சம் இறங்கினாலும் அதை முடிஞ்சு அதில் விலகுறது மனுஷனுக்கு மேன்மை அப்படின்னு நீதிமொழிகள் சொல்கிறார். நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வாழலாம். இந்த வேலையில் அப்படி ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். ஏதாவது பிரச்சனைகளை தலையிட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் விலகிறதுக்கு அதுக்கான பிரயாசத்தை எடுப்போம். கர்த்தர் கண்டிப்பாக கிருபை செய்வார். எல்லா மத்தியிலும் உங்கள் நாமம், தேவநாமம் உங்கள் முன் து துதி துதிக்கப்பட, தூஷிக்கப்படாமல் மகிமைப்பட உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். எல்லா பூமியில் எல்லாவற்றையும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.